Hey guys, welcome back to my channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய kanyakumari to Leh Ladakh சீரீஸில் வந்து 15 டே 15வது நாள் ஜாஸ்டல் அப்படிங்கிற இடத்துல தான் தங்கியிருக்கோம் லேல. நேற்று போன விழாக்கில் வந்து நாங்கள் லே வந்தது எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. இமாச்சல பிரதேசத்துலேருந்து Kayal 92 Riders.
What is your aim in life?
Ladakh, the land of high pass.
So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் நாங்கள் குளித்து கிளம்பிட்டோம். ஒரு 12:30 ஆகுது டைமு. டிகிரி வந்து 4 டிகிரி செல்சியஸ் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் வாங்க போனோம். நம்ம பைக்ஸில் வந்து இங்கே சரௌண்டு சுற்றி பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக பாஸ் வாங்கணும். ஸோ பாஸ் வாங்குறது தான் போகிறோம். அண்டு இங்கேருந்து டிசி ஆஃபீஸ் ஒரு 4 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது. ஸோ நாங்கள் வண்டியை பைக் வந்து இங்கேருந்து நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டங்கிறதுனால பைக் ரெண்டல் எடுத்திருக்கோம். அண்ட் பின்னாடி தெரியுதுல ஆக்சஸ் பைக் ஸ்கூட்டர் அண்ட் அங்கே தெரிகிற ஹிமாலயன், இந்த ரெண்டு பைக்கும் தான் நாங்கள் ரெண்டல் எடுத்திருக்கோம். இங்கே வந்து ரெண்டு பேர் எங்கள் கூட லோக்கல் எக்ஸ்ப்ளோரிங்காக ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கூட நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். இப்போ போய் அவங்க பாஸ் வாங்க போகிறோம். பாஸ் வாங்குறதுக்கு licence original and Aadhaar card original, மற்றபடி எல்லாமே நாங்கள் கொண்டு போகிறோம். ஃபோட்டோஸு, ஆனால் ஃபோட்டோஸ் கேட்கல, ஆனாலும் ஃபோட்டோஸ் எல்லாம் கொண்டு போகிறோம். இங்கே டிசி ஆஃபீஸ் போய் எவ்வளோக்குள்ளே நேரம் பாஸ் எடுக்கணும், அந்த நேரம் எவ்வளோ ஆகும், அதுக்கு எவ்வளோ ஆகுங்கிறது எல்லாமே நான் அங்கே போய் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ வாங்க போகலாம்.
ஆ சரி, ஓகே. நல்ல அழகான லடாக் இதெல்லாம் இருக்குதுங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. லடாக் உடைய அந்த பேட்ஜு அதெல்லாமே கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கணும். அண்ட் இப்போ வாங்கலாமான்ட்டு பிளான் இல்லை, பார்ப்போம். லடாக் வந்துட்டு போனதுக்குன்னு ஒரு பிளான், ஒரு ப்ரைஸ் நல்லா இருக்குல்ல. எல்லாமே லடாக் சம்மந்தப்பட்ட ஒரு கொடி அந்த மாதிரி தான் இருக்குது. Ladakh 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 full traditional item. So இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பர்மிட் வாங்குகிற இடத்துலேருந்து போனோம். அங்கே பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்காக வெளியே வரும்போது அவங்களே நாங்கள் உங்களுக்கு பர்மிட் எல்லாமே வாங்கி தந்துடுறோம், ஒரு பர்சனுக்கு 600 ரூபாய் மட்டும் தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதை வேறு நல்ல வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ 4 பீப்புளுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு கொடுத்துருக்குறோம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா லே மார்க்கெட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கோம். அண்ட் ஏதாவது சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. ஸோ நல்லா இருந்து இருக்குது. நேற்று வந்து ஆக்சுவலி ரொம்ப மூச்சு வாங்கினதுனால நேற்று லே மார்க்கெட்டை நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. அண்ட் இப்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக ப்ரீத் எக்ஸசைஸ் பண்ணதுனால இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ வாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அங்கே போயிட்டாங்க வேகமாக, நம்மளும் போய் ஜாயின் பண்ணுவோம். லே மார்க்கெட்டை பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும். வெரி நீட்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மாஸ்க் இல்லைன்னா ஃபைன் நிறைய போடுவாங்க. ஸோ அதனால் மாஸ்க் இல்லாமல் நம்ம பேச முடியாது. ஜஸ்ட் விளாக் எடுக்கணும்னா கூட மாஸ்க்கை இறக்கி வச்சா கூட அவங்க ஃபைன் போடுவாங்க. ஸோ மிலிட்ரி, போலீஸ் அப்படின்னு ஃபுல்லாகவே சரௌண்டில் இருக்காங்க. ஸோ நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும். எனக்கு பின்னாடி தெரிகிற ஒரு மவுண்டெயினில் வந்து மொனாஸ்ட்ரி ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நாங்கள் இன்னொரு நாள் போக போகிறோம். இப்போது போகணுன்னு பிளான் இல்லை ஆக்சுவலி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது நேகா ஸ்நாக்ஸ் அப்படின்னு எனக்கு பின்னாடி தெரியல. ஸோ இதில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் ரூமுக்கு போக போகிறோம். அந்த பர்மிட் கிடைச்ச உடனே அதையும் நாங்கள் வந்து வாங்கிக்கிட வேண்டியதான். அது மேபி அவர் கொண்டு வந்து கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. ஸோ எங்கேயுமே போகல நாங்கள். இங்கே உள்ள ஃபுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து விளாகில் போடலாம் அப்படின்னா நம்ம ஃபுட் விளாக் கிடையாது. ஸோ அதனால் அதை போடலை. அண்ட் இப்போ இடத்த மட்டும் தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்டு நாளைக்கு நாளாங்கலாம் நம்ம வந்து பைக்ஸை ரெண்டட் எடுத்துகிட்டு வேறு எங்கேயாவது நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நோகா ஸ்நாக்ஸ் சொன்னல, ஸோ அங்கே வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
நேகா
நேகா ஸ்நாக்ஸு. ஸோ வந்து தோசை வந்து கிடைக்குதுங்க. ஒரு பெரிய ஆச்சரியம்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
லே மார்க்கெட்டில் நாங்கள் தோசை சாப்பிட போகிறோம், சவுத் இந்தியன் ஃபுட்.
எவ்வளோ ஜி ரேட்டு?
110 ரூபா.
110 ரூபா தான் தோசை.
110 ரூபா தான் இல்லை, 110 ரூபா தோசை.
110 ரூபா லே லடாக்கில் தோசை கிடைக்கிறது பெரிய விஷயம் ஜி. சண்டிகரில் நம்ம 200 ரூபா தோசைக்கு கொடுத்ததுக்கு
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இது எவ்வளோ பரவாயில்ல. ஏன்னா லே லடாக்கில் அது ஒரு மெமரியாவது இருக்கும்ல இங்கே சாப்பிட்றது. ஸோ மெமரியாக இருக்கிறதுக்காகத்தான் நாங்கள் ஓரளவு சாப்பிட்றோம். ஸோ செம்மையாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட்டிங்கில் இருக்கிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு சொல்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோங்கிறதையும் அப்டேட் பண்ணுறேன்.
So
To choose any South Indian, I always order masala dosa.
the taste, tempting taste.
Yeah, tempting taste.
So super. லடாக்கில் லே லடாக்கில் தோசை சூப்பரில். ஒன்று டேஸ்ட் பார்ப்போம். டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் தோசை கிடைக்குதுல்ல, வெறும் தோசையை கூட சாப்பிடலாம் ஜி. சூப்பர். ஸோ கடைசியில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நேகா ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறதுல தோசை மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நல்லா இருந்ததுனால பூரியும் சாப்பிட்டோம். ஒரு 3 பூரி, அதுவும் சாஃப்டாக அழகாக இருந்துச்சு. கிழங்கு கொஞ்சம் சரியில்லை, மற்றபடி ஓகே தான். இவங்க நார்த் இந்தியன் ஸ்டைலில் கிழங்கு வச்சுருக்குறாங்க, பூரி கிழங்கு. ஸோ யாரும் வந்து லடாக் வந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நிறைய பேர் வருவீங்க. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக நேகா ஸ்நாக்ஸ் அந்த கடையில் ட்ரை பண்ணுங்கள். லே லடாக் மார்க்கெட்டில் தான் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. அண்டு இப்போ வந்து மேலே சன் போயிடுச்சதுனால என் மேலே சூரியன் சரியாக அடிக்கலை. நம்ம லே லடாக் வந்து நைட்டு இந்த இடத்துக்கு வந்து வந்து பார்க்கலாம். கொஞ்சம் லைட்டிங் போட்டிருக்கும்போது எப்படி இருக்குது என்னன்ட்டு. அந்த ஃபுல் குளிர் நைட்டு ஆனோன்னா 3 டிகிரி செல்சியஸில் வந்துடும். ஸோ நைட்டு வந்து மார்க்கெட்டை சுற்றி பார்க்கலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம். ஏன்னா எங்ககிட்ட பைக் இருக்குது, இப்போது இன்றைக்கி ஃபுல் ரெண்டட்டில் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதை பார்த்து அதுக்காக நைட்டு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துருவோம். உள்ளதை வந்து உங்கள்கிட்ட காட்ட விரும்பலை. ஸோ அந்தளவுக்கு வெளிச்சமாகவும் இருக்காது. அண்ட் நான் என்னோடய கண்ணால் மட்டும் பார்த்துக்கிடுறேன். இந்த விழாக்க நம்ம வந்து இதோட முடிச்சிக்கலாம். மணி 2 ஆகுது. ஸோ இனிமேல் நாங்கள் ரூமில் போய் படுத்து தூங்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளையிலேருந்து நம்ம ரைடு will be continued. இங்கே இருக்கிற Khardungla lake, Pangong lake and Tso, அந்த மாதிரி நிறைய பிளேஸுக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். ஸோ செம்ம எக்ஸைட்டடாக இருக்குது. இப்போ லேல நின்றுட்டு இருக்கிறதே செம்ம எக்ஸைட்டட் தான். அண்டு ப்ரீத் இஷ்யூ இருக்கிறதுனால எக்ஸைட்மெண்ட்டை வெளியே காட்ட முடியல. காட்டினா கொஞ்ச நேரத்தில் அப்படியே ப்ரீத் அடிச்சிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதனால் இதோட நான் இந்த விளாக்கை முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிட்டு கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை டிங் டிங்னு கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நான் போடுற லே லடாக் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு, ஒன்ஸ் அகைன் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். லே லடாக்கில் வந்து ஃபுல்லாக வேஷ்டி கட்டிட்டு தான் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லே லடாக்கில் வந்து ஃபுல்லாக வேஷ்டி கட்டிட்டு தான் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போகிற வர்றவங்க எல்லாம் என்னை வித்தியாசமாக பார்க்குறாங்க. இருந்தாலும் நம்ம ட்ரெடிஷன் ட்ரெஸ்ஸை நான் வந்து வேறு இடத்துல நார்த் இந்தியாவில், அதுவும் டாப் ஆஃப் the இந்தியாவில் வந்து போட்டுட்டு விளாக் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதனால தான் போட்டிருந்தேன். இப்போ வீட்டில் போய் கழட்டிடுவேன். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.